Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகலக்கணம் கடகராசி நேயர்களே, ஐயா உங்களை பதிவுனா நீங்கள் தாங்க பதிவு. என்ன சுவாமி எங்களுக்கு மட்டும் இப்படி சொல்கிறீங்க? சிறப்பென்று உரைத்தால் அது கடகலக்கணம் கடகராசியை குறிக்கும் சுவாமி. மிகவும் சிறப்பு தான் சொல்லணும். ஏன் சுவாமி? சந்திரன் தாங்க உங்களுக்கு அதிபதியே. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு மனோகாரகன் என்று சொன்னால் அவர் சந்திரையே குறிக்கும். ஒரு செகண்டில் அவர் சந்திரனுடைய தசையே மாற்றிடுவாங்க. ஒரு மனிதனுடைய எண்ணத்தை மாற்றக்கூடிய தன்மை யாருக்கிடானா சந்திர பகவானுக்கு உண்டு. சந்திராஷ்டம தினம் என்று சொல்கிறோமில்லை நம்மளுக்கு. அன்றைக்கி போனாவே ஐயா ஒரே தடுமாற்றமாகுது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் சண்டை வருது. அப்பொழுது உங்களுக்கு ராசிக்கு அதிபதி அவரே வராருன்னா உங்களுக்கு எவ்வளோ என்ன சொல்லலாம், எவ்வளோ உயர்ந்த உள்ளம் இருக்கும், எவ்வளோ கடினமான சூழ்நிலையும் தாங்கக்கூடிய தன்மை இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதை நினைத்தவில்லை. அதனால தாங்க சிறப்பென்று சொன்னால் அது கடக லக்னம் கடக ராசியை குறிக்கும். எடுத்துக்கங்க ஐயா, நம்ம லக்னாதிபதி நம்மளுக்கு ஏழுக்குடையவன் யாருங்க? சனி பகவான் தான். பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பாதகாதிபதினு சொல்லுவோம். உங்களுக்கு வெற்றியாளரவே அவரை கண்டாவே பயப்படுங்க. ஆனால் உங்களுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடியவர் அவரே வராருங்க. ஐயா உங்களுக்கு யோகக்காரகன் என்று சொன்னால் அது செவ்வாயும் குருவே உங்களை குறிக்கும். மிகவும் சிறப்பு ஐயா. ஐயா அவர் உச்சம் பெறக்கூடிய இடம் மெயினான இடம், ஏழாம் இடத்துல உச்சம் பெறுவார். உங்கள் ராசிக்கும் லக்னத்துக்கும் நேரடி பார்வையில் இருப்பார். யோகக்காரகன் என்றால் செவ்வாயை குறிக்கும். ப்ளஸ் குரு பகவானும் உங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால தான் நான் சொல்கிறது. ஏன்னா நம்ம ராசியில் தான் அவர் குரு பகவான் உச்சமே அடைகிறார். ஆனால் ஏழாம் இடத்துல நீச்சம் அடைந்தார் சுவாமி. இருந்தால் கூட பரவாயில்லை ஐயா. உங்களுக்கு அடிப்படை, ஒரு மனுஷனுக்கு அடிப்படை கல்வி, அறிவில் சிறந்து என்று சொன்னால் அது உங்களை தாங்க குறிக்கணும். ஒரு மனுஷன் எல்லாத்தையும் போல்ட்னஸ், அரசு தரப்பு உத்தியோகம் பெறக்கூடிய நபர்களில் நீங்களும் ஒருவர். எளிதில் இளமையிலே நீங்கள் அரசு உத்தியோகத்தை வாங்குறவங்க யாரானா கடகலக்கணம் கடகராசி நேயர்கள் தான். ஐயா உங்களுக்கு யோகாதிபதி யார் என்றால் செவ்வாய் தான். அதுவே பாதகாதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் கூட உங்களுக்கு ஏன் இதை சொல்லி நான் சுக்கிரன்னு சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா கணவனுக்கு மனைவி என்றால் அது சுக்கிரனை குறிக்கும். ஒரு மனுஷனுக்கு சுக்கிர பகவானே அவரே 11ஆம் அதிபதியாகவும் வந்துடுறார். உங்களுக்கு பாதகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்தாலும் அவர் கேந்திரத்தில் அமர்க்க பெறும்பொழுது உங்களுக்கு சுப நிகழ்வுகள் தொடர்ச்சியாக இருக்கும் சாமி. ஒரு மனிதனுக்கு அடிப்படை கல்வி, கல்வியில் நீங்கள் உயர்ந்த நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய மினிமம் IAS IPS பெரிய லெவல் போஸ்டிங் தான் சுவாமி. யாரும் டம்மியான போஸ்டிங்கில் இருக்க மாட்டாங்க. கடகராசி கடகலக்கணத்தில் இருக்கும். நல்ல தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய அளவுக்கு நம்ம உயர்ந்த நிலை கல்வியில் இருப்பாங்க. அடுத்தது அவங்களுடைய வேலை வாய்ப்பு. ஐயா சொந்த தொழில் செய்கிறவங்க யாரானா கடகராசிக்கார் தான். ஒரு பெரிய பெரிய மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாரானா அது இவங்களே தான் குறிக்கும். ரொம்ப சிறப்புங்க.
அவங்கள மாரி யாரும் எடுத்து ஒரு வேலையை செய்கிறவங்க, அதாவது அயராது உழைக்கின்ற தன்மை யாரை குறிக்கணும், அது கடகராசி கடக லக்னத்தையே குறிக்கும். இரவு பகல் தூக்கம் என்பதே இருக்காதுங்க. ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையில் இன்னொரு அச்சீவ்மெண்ட்டு, இன்னொரு அச்சீவ்மெண்ட்டு, இன்னும் அச்சீவ்மெண்ட்டு, இவங்களை அமிச்சிங்கன்னா அச்சீவ்மெண்ட்டுக்கு அச்சீவ்மெண்ட் வைப்பாங்க. அவ்வளோ சிறப்புத்தன்மை. ஒரு மனுஷன் இப்படி தான் அனுப்புகிறான், இப்படி தான் போய் வரான், இப்படி தான் செய்கிறான் அப்படின்னு எப்படியும் கிடையாது. இவர் எப்போ போவார் எப்போ விழிப்பார்னே தெரியாது. இரவு நேரம் இவங்களுக்கு நல்லது ஒரு வெற்றி தரக்கூடிய காலங்கள் அமையுங்க. ஐயா சந்திரன் இரவில் தான் வராரு, இவங்களுக்கு வெற்றியே அங்கே கிடைக்குங்க. நாம் பகல்லே வெற்றி காண முடியல, இவங்க இரவுலேயும் வெற்றி அப்போ எவ்வளோ உயர்ந்த இது கொடுத்துருப்பாங்க பாரு இறைவன். அதுவே பெரிய சிறப்பல்லவா? மிக சிறப்பு என்று சொன்னால் அது கடக ரசிக்கணும், கடக ராசி குறிக்கும். போதுங்க, அந்த ஒரு தனித்தன்மையே போதுங்க. ஐயா அவர்கள் திருமணம் இளம் வயதிலே ஒரு 30, 27, 28க்குள்ளே இவங்களுக்கு திருமண பந்தங்கள் எல்லாம் அருமையான மனைவி வாய்ப்பாருங்க. மிக சொன்ன என்ன சொன்னாங்களே, அப்படியே ஒரு புத்துணர்ச்சி, அவங்களுடைய கவர்ச்சி எப்பொழுதும் மனைவியை எப்பவுமே விட்டுட்டு பிரிய மாட்டாங்க. தன்னிடத்திலே வைத்துக்கொள்ளும் தன்மை, தனித்தன்மை உடையவர்கள். ஏன்னா ரெண்டாம் அதிபதி சூரியனுங்க அவருக்கு. எப்பொழுதுமே பௌர்ணமி வெளிச்சம் இவங்களுக்கு கிரகிச்சுக்கினே இருக்கும். இவங்கள் வாழ்க்கையில் முதல்ல டர்னிங் பாயிண்ட்டே இவங்களுக்கு திருமணம் தான். அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நம்ம கேட்டுக்கணும் எப்பவுமே. என்னங்க நாங்கள் படிச்சுட்டோம், கல்வியில் எல்லாத்துலேயும் உயர்ந்துன்னு வந்துட்டோம், ஆனால் வாழ்க்கையில் ஏதோ சலிப்பு தட்டுதுன்னா, நான் திருமண வாழ்க்கையில் இவர்கள் வாழ்வில் பெரிய டர்னிங் பாயிண்ட் எடுத்து கொடுக்கும். நல்லது ஒரு வாய்ப்பை தேடி கொடுக்கும் சுவாமி. நல்லது ஒரு நினைவுகளை கொடுத்து கொண்டே இருக்கும். இன்பங்களை தரக்கூடிய லைஃப் எப்படானா அவங்க திருமணத்துக்கு அப்புறம் கிடைக்கும். ஐயா இவங்களுக்கு வீடு, மனைவி, மக்கள் என்று சொல்கிற மாதிரி இவங்க வீடு கட்ட யோகம் எல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு ஐயா. ஒரு 40 வயதில் கிடைக்கும் ஐயா. கண்டிப்பாக ஒரு 40 வயதில் வீடு கட்டும் பாக்கியம் கிட்டும். நல்லது ஒரு எதிர்காலம் தொடர்ச்சியாக அவங்க பிள்ளைகள் வழியிலாகட்டும், அவங்க செய்கின்ற வேலையிலையும் ஒரு பெருத்த முன்னேற்றம் கண்டிப்பாக காணப்படும். பிரச்சனைகள் தரக்கூடிய விஷயங்கள், அதாவது பாதகாதிபதி சனி பகவானாக வந்தாலும் சரி, அதுவரே சுக்கிரனே வந்தாலும் சரி, எந்த ஒரு தொந்தரவும் அவர் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இவற்ற இடத்துல அமரும்போது அவருக்கு எந்த விதமான பாக்கியங்களும் கெடுதலான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்காதுங்க. ஐயா இவங்களுக்கு ராகு பகவான் யோகக்காரனாக வராது. மெயினான மேட்ரு என்ன சுவாமி, ராகு பகவான் யோகக்காரன். ராகு பகவான் கடக லக்னத்துக்கு ஆகட்டும் கடக ராசிக்கு ஆகட்டும் யோகக்காரகன் என்றால் அவரை தான் குறிக்கணும். உயர்வினை தரக்கூடிய விஷயங்களை மொத்தத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். மெயினான மேட்ருங்க. ஏன்னா 5ஆம் இடத்தில் தான் அவர் ராகு பகவான் உச்சம் பெறுவார். அவங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு ராகு பகவான் உச்சம் பெற்று உயர்ந்த நிலைமைக்கு, அதனால தான் சொன்னது, வேறு எதுக்குமே சொல்லலை. ஏன்னா ராகு பகவான் இவங்களுக்கு 5ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளி கொடுத்துட்டு போடுவாருங்க. அந்த 18 வருஷம் தசாபுத்திலாம் ஒன்றுமே பண்ணவே முடியாது. அப்படி எப்படி தாங்க இவர் டாப்பில் போனார்னே தெரியாது. இவரை வெல்றதுக்கு யாராலையுமே முடியாது. அதனால தான் கடக லக்னம் ஆகட்டும் கடக ராசி ஆகட்டும் உயர்ந்த நிலை, உயர்ந்த பார்வையும் உயர்ந்த செயல் இவையெல்லாம் தொடர்ச்சியாக போட்டுக்கினே இருப்பாங்க அவங்க. ஐயா விதைத்தால் கிடைக்கும் என்று சொன்னாங்களே, அதை இவங்களை தவிர்த்து வேறு யாரும் சொல்ல முடியாது.
படிப்படியாக படிப்படியாக அவங்க வாழ்வில் வெற்றி பெற்று கொண்டே மேலுக்கோக்கி வரும். எப்பவும் அயராது உழைத்து கொண்டு இருப்பார்கள் சுவாமி. ஐயா, இவங்களுக்கு வேலை என்பதே இல்லாமல் நாளே கிடையாது. நம்மளுக்கு ஒன்றா வேலை இல்லாமல் இருக்கும். இவங்க 24 மணி நேரம் வேலை செய்ய சொன்னால் கூட வேலை செய்வாங்க. சந்திரன் மாதிரி சுற்றிட்டு இருப்பாங்க. உடனுக்குடனே உடனுக்குடனே டர்ன் அவுட் கிடச்சிக்கினே இருக்கும் இவங்களுக்கு. அதான் சொன்னது. அதாவது இவங்கள் வாழ்வில் படிப்படியாக முன்னுக்கு வீடு, மனைவி, மக்கள் எல்லாமே கிடைக்கும் சுவாமி. ஒரு நான் மிடில் ஏஜ்னு சொல்கிற மாதிரி ஒரு 40 வயசுக்குள்ளே எல்லாமே கிடைக்கப்பெறும். அப்புறம் அவங்க நிரந்தர வாழ்க்கை என்று சொன்னால் அவங்க பென்ஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நிரந்தர வருமானம், அதையும் இவங்களை தவிர்த்து வேறு யாரும் செய்ய முடியாது. நிரந்தர வைப்பு தொகையை வைத்துக்கொண்டு இவர்கள் வாழ்வில் கடைசி காலங்கள் வரைக்கும் இவங்க வைப்பு தொகையை வைத்துக்கொண்டு எல்லா விதமான செயல்களையும் செய்து கொண்டிருப்பார். இவர்கள் வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய யாருன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும், முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான், ரெண்டு பேருக்குமே முருகப்பெருமான் தான் அதிபதியே. இவர்கள் வாழ்வில் திருச்செந்தூர் சென்று வர சென்று வர இவங்க லக்னமாகட்டும் ராசி ஆகட்டும், கடக லக்னமாகட்டும் கடக ராசி ஆகட்டும், திருச்செந்தூர் சென்று வர சென்று வர இவர்கள் வாழ்வில் முழுவதும் வெற்றி தரக்கூடிய விஷயங்களும் வெற்றி தரக்கூடிய எண்ணங்களும் காணப்படும். ஐயா, இவங்க குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டாவே போதுமானது. அப்படியே தொடர்ச்சியாக இவங்க வாழ்வில் தடையேதும் ஏற்பட்டாத தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய விஷயங்கள் தொடர்ச்சியாக காணப்படும் சுவாமி. எந்த ஒரு பிரச்சனையும் தடுத்து விட்டுருவாங்க அவங்களும். பிரச்சனைகளை தரக்கூடிய விஷயங்களை சுக்கிர பகவானே இருந்தால் கூட அவரே தான் 11ஆம் அதிபதியும் வராரு. அதனால் இவர்கள் எப்பொழுதும் தடை என்று சொல்லக்கூடிய காலங்களில் குலதெய்வ வழிபாடையும் முருகப்பெருமான் வழிபாடையும் மேற்கொள்ள மேற்கொள்ள இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற்று கொண்டிருப்பார்களா. ஐயா, ஏன் சாமி இது திருப்பி நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்குன்னா, இதை நனவுபடுத்தினா தான் தெரியும். ஏன்னா லக்னாதிபதி பாதகாதிபதி அவரே தான் வராரு. யாருக்கு? லக்னத்துக்கு, கடக லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரானா சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் அவர் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய 5, 1, 5, 9ஆம் இடங்களில் அமரப்பெறும் பொழுது, நம்ம ராசி கட்டத்தில் அமரப்பெறும் பொழுது மிகப்பெரிய யோகங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படியே தொடர்ந்த வண்ணமே காணப்படும் சாமி. குருவும் சுக்கிரனும் காணப்படும் போதும் இந்த லக்னாதிபதி சனி பகவான் மட்டும்தான் பாதகாதிபதி இருந்தால் கூட பரவாயில்ல சாமி, அவரே 7க்கும் 8க்கும் உடையவராக வராரு. அதனால் தொந்தரவுகள் என்பது அதிகப்படியாக இருக்காது. கொஞ்சம் லைட்டாக பஞ்ச் இருக்கும், அந்த பஞ்சிலேருந்து ரிலீஃப் ஆகிட்டு வெளியே வந்துடலாம். பிரச்சனைகளை தரக்கூடிய விஷயங்களை யாருமே கிடையாது சுவாமி. உங்களுக்கு குரு பகவான் யோகாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் அதியோகாதிபதியாகவும் ரெண்டு பேரும் கலந்து நின்றால் அதை விட பெரிய பராக்கிரம் தரக்கூடிய செயல்களையும் நாம் செய்திருக்கலாம். மிருகங்களை கட்டுப்படுத்தும் தன்மை இவங்களுக்கு உண்டு சாமி. மிருகங்களில் பெரிய பெரிய மிருகங்களாகட்டும், பெரிய பெரிய எந்திரங்களாகட்டும், மின்சார சாதனங்களாகட்டும் சாதாரணமாக கையாளுவாங்க. இவர்கள் வாழ்வில் மேலதெல்லாம் நல்லதெல்லாம் நடக்க அவர்களுடைய குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டால் கடக லக்னமாகட்டும் கடக ராசியாகட்டும் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய தன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.